வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து UPSC ஆனுவல் ரிப்போர்ட்ஸ், அதாவது வந்து ஆண்டறிக்கையை பேஸ் பண்ணி சிவில் சர்வீஸ் சம்மந்தமான ஒவ்வொரு விஷயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எந்த வயதில் உள்ள போட்டியாளர்கள் நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரிப்போர்ட் இருக்கிறதுலே லேட்டஸ்ட் ரிப்போர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அனாலிசிஸ் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் என்ன கேட்டகரி, அப்போ எப்போ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தா உங்களுக்கு எந்த வயசில் ப்ரிப்பேர் பண்ணி அதில் பாஸ் பண்ணதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அந்த ப்ராபபிலிட்டி எல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். சரிங்களா? Let see. இது ஆனுவல் ரிப்போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரிசல்ட் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அட்டம்ப்ட்டு, ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பட் அனலைசிஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. So it's like community, age, gender wise distribution of candidates recommended in civil services main examination. So டோட்டலாக வந்து பாஸ் பண்ணவங்க எவ்வளோ பேர் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இதை பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்கலாம். Let see. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் காலத்தில் அந்த வருஷம் டோட்டலாக பாஸ் பண்ணவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு பேர். ஜஸ்ட் see this, நான் ரவுண்ட் பண்ணுறேன் பாருங்கள், அதை பாருங்கள். ஸோ இதில் வந்து எஸ்சி எவ்வளவு அப்படின்னா மேல் எண்பத்தி ரெண்டு, ஃபீமேல் இருபத்தி நாலு, எஸ்டி மேல் எண்பத்தி ஐந்து, ஃபீமேல் பதினைந்து, O B C male one seventy one, female forty four, E W S economical weaker section male அறுபது, ஃபீமேல் பதினேழு, ஜென்ரல் நூற்றி எண்பத்தி ஒம்பது மேல், நூற்றி ஒன்று ஃபீமேல். டோட்டலாக ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்கள், இருநூற்றி ஒன்று பெண்கள், மொத்தம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. மொத்தம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இயரை எப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படி பாருங்கள். Here it is twenty one to twenty four male female, twenty four to twenty six male female, இது age group. Twenty six to twenty eight male female, twenty eight to thirty male female, then லாஸ்டில் it is thirty and above, thirty and above. So division பார்த்தீங்களா? இப்போ ஃபஸ்ட்டில் வந்து twenty one to twenty four மட்டும் த்ரீ இயர்ஸ். ஏன்னா டுவெண்ட்டி டூவில் நம்ம அட்டம் நம்ம ஆரம்பிக்கிறோம். Basically it is only twenty two to twenty four, then twenty four to twenty six, twenty six to twenty eight, twenty eight to thirty and thirty plus. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இந்த டேபுலர் காலத்தில் மேக்ஸிமம் பர்சன்டேஜ், மேக்ஸிமம் மெம்பர்ஸ் எங்கே பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கன்க்ளூஷன் நம்ம சொல்கிறதுக்குல இதில் வந்து சொல்கிறது தான். பட்டு எதில் இருக்காங்க அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்கல ஒரு ஏஜ் குரூப்பை ஒரு முறை லைட்டாக பார்த்துக்கிட்டு அப்புறம் we'll going to it. Okay, now இந்த இருபத்தி ஒன்று டு இருபத்தி நாலில் இந்த எல்லா கேட்டகரியும் சேர்ந்து பாஸ் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு பேர் ஆண்கள், நாற்பத்தி மூணு பெண்கள். எழுபத்தெட்டு ஆண்கள், நாற்பத்தி மூணு பெண்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஓரு ஆண்கள், அறுபத்தி ஏழு பெண்கள். ஓகே, தென் இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நூற்றி நாற்பது ஆண்கள், நூற்றி முப்பத்தி ஒன்பது பெண்கள். இருபத்தி எட்டு டு முப்பது பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ஆண்கள், இருபத்தி ஏழு பெண்கள். முப்பதுக்கு மேலே எண்பது ஆண்கள், இருபத்தி ஐந்து பெண்கள். இப்போ நம்ம ஓவராலாக பார்த்தோம்னா what is there special அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியர் இந்த ஏஜ் குரூப் இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு, நம்ம கட்டம் போடுற பாருங்க, இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு, சாரி இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறு. So this is maximum. ஆனால் அதேக்கப்புறம் இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டும் சம் எக்ஸ்டென்ட். இது பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஸ்டேஜில் இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களும் நூற்றி நாற்பது முப்பத்தொம்போது. ஸோ இதில் ஒரு நூற்றி எழுபத்தொம்போது பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே டோட்டலாக இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பாஸ் பண்ணுற ஒரு குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டு ஆன் அன் ஆவரேஜ் ஹையஸ்ட் நம்பராக பாஸ் பண்ணுறவங்க இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழு. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த டோட்டல் பாஸ் பண்ணவங்கள ஐம்பது சதவிகிதம் இந்த இருபத்தி நாலு டு இருபத்தி எட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இருபத்தி நாலு டு இருபத்தி எட்டுக்குள்ளே மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட். இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா இரநூறு முந்நூறு முந்நூற்றம்பது பேர்கிட்ட வருது. Okay, so no it's more than that. Two twenty, three twenty, three sixty, four hundred. இங்கே எயிட் ஹண்ட்ரட் தான், எயிட் செவன் ஃபார்ட்டி எயிட் தான் மோஸ்ட் செலக்ட் ஆகிருக்கு. It's more than fifty five sixty percent இந்த குரூப்பில் இருக்குது. சிக்ஸ்டி பர்சன்ட் இந்த குரூப்பில் இருக்குது. இதில் நம்ம அந்த ஆவரேஜ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த டோட்டல் இதில் நூறு பெர்சன்ட் இந்த எழுநூற்றி நாற்பத்தெட்டு பேர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த குரூப்பு இந்த குரூப் நீங்கள் பார்த்தீங்கன்னா it's about இந்த பர்டிகுலர் குரூப்பில் கனெக்ட் பண்ணி இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இட்ஸ் மற்றபடி இந்த இதே twenty four to twenty six age குரூப்பில் எந்த கம்யூனிட்டியில் நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எகைன் it is அறுபத்தி நாலு பேர் ஜென்ரலில், முப்பத்தஞ்சு பேர் கேர்ள்ஸ், மொத்தம் சேர்த்து தொண்ணூத்தொம்பது பேர், ரைட். ஸோ ஜென்ரலில் இருபத்தி நாலு பேர் இடபிள்யூஎஸ், இந்த இதில் அறுபத்தி நாலு பேர் ஓபிசி, பதினஞ்சு பேர் எஸ்டி, இருபத்தி ஆறு பேர் எஸ்சி. டோட்டலாக two hundred and twenty eight two hundred and twenty eight members total இது இந்த பிரிவில். சரி, இப்போ நார்மலாக நமக்கு ஒரு இது இருக்குது, இருபத்தொன்று டு இருபத்தி நாலு. நார்மலாக நிறைய பேருக்கு அவேர்னஸே வந்து இருபத்தி ரெண்டு வயசில் வருது அப்படின்னா ஒரு மூணு வருஷம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் கூட you'll be able to clear it by this twenty four to twenty six. So ஏராளமானோர் பாஸ் பண்ணுற ஒரு ஏஜ் குரூப்பாக, மெஜாரிட்டி மக்கள் பாஸ் பண்ணுற ஏஜ் குரூப்பாக இந்த இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறு என்ற வயது குறிப்பு வருகிறது. அதை தாண்டி இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. ஸோ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஒரு அசுமிலேஷனில் ஆர் ஒரு அசம்ஷனில் இந்த assimilation how you take this in intake பண்ணிவிட்டு அப்புறம் அதை அசம்ஷனில் கொண்டு வந்தோம்னா, அசிமுலேட் பண்ணி இதை அசம்ஷன் கொண்டு வந்தோம்னா, so this age on an average it will be twenty six. இருபத்தி ஆறு வயதில் தான் நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே வந்து முதல் அட்டம்ப்டில் எத்தனை பேர் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஏஜ் ஒரு வீடியோ பார்த்தோம். அதில் நம்ம முதல் அட்டம்ப்டில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இயர் வைஸ் ஒவ்வொரு இயர் வைத்து ஒரு ஐந்து வருஷம் ஒரு அனாலிசிஸ் சீக்கிரத்தில் நம்ம கொண்டு வரோம். ஸோ நீங்கள் ஒரு ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு மாணவனாக ஒரு மாணவியாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளோ ஸ்பீடாக ப்ரிப்பேர் பண்ணால் இந்த இருபத்தி ஆறு வயதுக்குள்ளே பாஸ் பண்ணி நிறைய பார் ஏராளமான பேர் பாஸ் பண்ணக்கூடிய அந்த ஏஜ் குரூப்பில் உங்களால் வர முடியும்னு பாருங்கள். That is a big success, right? So very simple, and then will show here it is எந்த வயசில் பாஸ் பண்ணுறவங்க மிகப்பெரிய வெற்றி அடைகிறார்கள் என்பதை பற்றி நம்ம பார்த்துட்டோம். It is twenty four to twenty six followed by twenty six to twenty eight. So thank you very much for listening. We'll come up with some other analysis soon. Thank you very much for listening. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.